Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி. அதுக்கு தான் உங்களுக்கு எப்போவுமே சொல்லுவேன், உங்களுக்கும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ஜீவனம் வேணுங்க. ஜீவனம் இருந்தால் தான் நம்ம சிறப்பாக இருக்க முடியும். ஜீவனம்னா என்ன? சம்பளம். சம்பளம் எப்படி வரும்? உத்தியோகம் பார்த்தா கிடைக்கும், இல்லைன்னா தொழில் வியாபாரம் பண்ணால் கிடைக்கும். வருமானம் வந்தால் தாங்க ஜீவனம், சாப்பிட முடியும். சாப்பிட்டா தான் நம்ம அடுத்த வேலைகளை பார்க்க முடியும். கரெக்டா? அப்போ ஜீவனாதிபதியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, அவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள். சரி, இப்போ இந்த ஜீவனாதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடம் பரவாயில்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே சனீஸ்வர பகவான் இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தார். கேந்திரஸ்தானம் ஓரளவுக்கு யோகங்கள், சசயோகம் அப்படின்னாலும் உடல் அளவில் மனதளவில் உங்களை ஒரு நெருக்கத்துக்கு கொண்டு வந்து கொடுத்து உங்களை கொஞ்சம் அப்படியே தன்னோட கைக்குள்ளே வச்சிருந்திருக்கார். இப்போ இந்த சூரிய பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை அப்படியே ஏகப்பட்ட குழப்பங்கள். முடியல சுவாமி, முடியலையா, என்ன பண்றதுனே தெரில, அப்படிதான் இருக்கீங்க. ஏகப்பட்ட குழப்பங்கள், கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாவே நீங்க என்ன பண்றீங்கிறது உங்களுக்கே தெரியல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. கஷ்டங்கள். அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய ச சூரிய பகவான் இப்போ எங்க போறாருன்னா பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துக்கு போறார். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கார். குழந்தைகள் மூலமா குழப்பம், டென்ஷன். அப்ப அந்த ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைகிறார். ஆனால் அங்க சுக்கிர பகவான் உச்சமடைந்து இருக்கிறதுனால சமாளிக்கிறீங்க சமாளிக்கிறீங்க, சவாலே சமாளி போயிட்டு இருக்கீங்க. இப்ப ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைவதால் நீங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கேர் எடுத்து செய்யணும். கவனம், உத்தியோகத்துல கவனம், தொழில் வியாபாரத்துல நிதானம், பரபரப்பே வேணாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலமும் அதான், பலவீனமும் அதான். பலம் என்னன்னா பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கும், அடடடடடா. ஆனா உடனே புஷ்ஷுன்னு போயிடுவீங்க. அப்படியே அந்த பரபரப்பு எங்கன்னே தெரியாது, இவங்களா இப்படி அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அதான் உங்களுக்கு பலவீனம். ஒரே சமச்சீர் கல்வின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சமச்சீரா இருங்க, வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அந்த வகையில பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று நாலு கூடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். சகாயாதிபதி சுகாதிபதி அந்த நட்சத்திர காலில் வரும்போது முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். சும்மா உட்கார்ந்தா சோறு கிடைக்காது தம்பி.
பரபரப்பாக இருங்க, முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, வெற்றி. அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் இந்த நேரம். குழப்பங்கள்லாம் விலகும். அடுத்தபடியாக சுகங்கள், பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, சில பேருக்கு வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஏன்னா ஒரு குழப்பம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ வீடு வாங்க போகிறீங்க, மனை வாங்க போகிறீங்க, நல்ல இதாக பாருங்கள். வில்லங்கம் இல்லையா, எல்லாம் கரெக்டாக இருக்கா, டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் பார்க்கணும். சரியா? அதுதான் கவனம்னு. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு ஏதாவது எதிர்பாராத செலவுகள் வரலாம் என்பதால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதான் மருத்துவ செலவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழில் வியாபாரத்துக்காக சில முன்னேற்பாடுகள் செய்வீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இப்படி போட்டால் நல்லா இருக்குமேன்னு தாராளமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு சின்ன குழப்பத்தை கொடுத்தா கூட ஒரு தெளிவை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த கேது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கார். ஞானத்தை, ஆன்மீக ஞானத்தை கொடுத்துன்னு இருக்கார். ஆன்மீகத்தில் இருங்க, பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிறுத்தி நிறைவேற்றிருங்க. அதேமாரி வீட்டில் எதனா பூஜை புனஸ்காரம் எதனா பெண்டிங் இருந்தால் பண்ணிவிடுங்க. ஒரு கணபதி ஹோமம் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு அறிவுத்திறன் மூலமாக சில அனுகூலங்கள் கிடைக்கும். அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எப்பன்னு கேட்குறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை போயிட்டு அற்புதமாக உங்கள் நட்சத்திரம் உங்கள் ராசி எல்லாம் சொல்லி உங்கள் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சூரிய பகவானுக்கு. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைந்து சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.